திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் எந்தெந்த தொகுதி என்பதில் இழுபறி நீடிக்கிறது. திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஆகியவற்றுக்கு ஏற்கனவே தலா ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகளுக்கு தலா 2 இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான ஒப்பந்தத்தில் இரு கட்சிகளின் தலைவர்களும் கையொப்பமிட்டுள்ளனர். அதே நேரத்தில் எந்தெந்த தொகுதிகள் யாருக்கு என்பதை அறிவிக்கப்படவில்லை. குறிப்பிட்ட சில தொகுதிகளை மற்ற கூட்டணி கட்சிகளும் விட்டுக் கொடுக்க மறுப்பதால் எந்த தொகுதி என்பதை முடிவு செய்வதில் இழுபறி நீடிக்கிறது.
தொகுதி உடன்பாடுகள் குறித்து திமுக கழகமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தலில் 2 தொகுதிகளில் போட்டியிடுவது என தீர்மானிக்கப்பட்டது என்கிற உடன்பாடு எட்டப்பட்டது. அடுத்து பல கட்சிகளோடு இந்த உடன்பாடு ஏற்பட்ட பிறகு எந்தெந்த தொகுதிகள் யாருக்கு என்கிற பங்கீடு பிறகு பேசி முடிப்பது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள 4 கட்சிகளுக்கு இதுவரை 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் முக்கிய அங்கமான காங்கிரஸ் கட்சிக்கு இதுவரை எத்தனை தொகுதிகள் என்பது முடிவு செய்யப்படவில்லை. 10 தொகுதிகளுக்கு குறையாமல் பெற வேண்டும் என்பதில் காங்கிரஸ் மேலிடம் உறுதியாக இருப்பதால் இழுபறி நீடிக்கிறது. காங்கிரசுக்கு 10 தொகுதிகள் தர திமுக மறுப்பதால் காங்கிரஸ் மேலிட அறிவுறுத்தலின் பேரில் கலைஞர் நினைவிடம் திறப்பு விழாவை தமிழக காங்கிரஸ் புறக்கணித்தது குறிப்பிடத்தக்கது. இதேபோல திமுகவுடன் மதிமுகவும் இன்று கூட்டணி பேச்சு நடத்தியது. ஒரு மக்களவை மற்றும் ஒரு மாநிலங்களவை தொகுதியை மதிமுக கேட்பதால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவில்லை. அதே நேரத்தில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடப் போவதில்லை என மதிமுக திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அக்கட்சியின் அவைத்தலைவர் அர்ஜுன்ராஜ் இதனை தெரிவித்தார்.